அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவத்துல இன்னைக்கு பாஜக போராட்டம் நடத்தியது. காவல்துறை அனுமதி மறுத்தாங்கன்னு சொல்லிட்டு இப்போ கைது நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு.
மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழகத்துல ஆட்சி அமைச்சதிலிருந்து சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. பல்வேறு விஷயங்கள் தமிழகத்துல மக்கள் விரோதமா நடந்துகிட்டு இருக்கு. உச்சகட்டமா அண்ணா பல்கலைக்கழகம் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஜினியரிங் யூனிவர்சிட்டி, ஒரு பிரைடா பார்க்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்துல தங்கி படிக்கக்கூடிய ஒரு மாணவிக்கே அந்த பல்கலைக்கழகத்துக்கு உள்ளதே மிகப்பெரிய கொடூரம் நடந்திருக்கு. திமுக ஆட்சி, மு க ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி எவ்வளவு மோசமா நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய சாட்சியாக நாம் ரொம்பவும் வருந்தக்கூடிய ஒரு விஷயமாக அமைந்திருக்கிறது. மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழக மக்கள், இளைஞர்கள், பெண்கள் அவங்களோட பாதுகாப்பை பத்தி எல்லாம் யோசிக்காம தன்னோட மகன் உதயநிதி ஸ்டாலினை எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கறத பத்தி மட்டுமே கவனம் செலுத்திட்டு இருக்கிறாரு. இப்ப ஆட்சி கிட்டத்தட்ட நாலு வருஷம் முடிய போகுதுங்கிறதால அடுத்த தேர்தலை குறித்து மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கிறாங்களுடைய மக்களோட, குறிப்பா பெண்களோட, கல்லூரி மாணவிகளோட பாதுகாப்பு குறித்து அவங்க கொஞ்சம் கூட சிந்திக்கிறதே கிடையாது. அதனாலதான் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளவே ஒரு அயோக்கிய பைய உள்ள போய் அந்த மாணவியை மிரட்டி வன்கொடுமை செஞ்சிருக்கான். இதை நினைச்சு பார்க்கும்போது கொந்தளிக்குது, கொஞ்சம் கூட நம்ப முடியல, இப்படி இல்லாம நடக்கும். எங்கேயோ வெளியில ஒரு இடத்துல பீச்ல நடந்துருச்சு, பார்க்ல நடந்துச்சு அப்படின்னா புரிஞ்சுக்கலாம், அதையுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. எல்லா இடத்துலயும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தோட வேலை, காவல்துறையோட வேலை. ஆனா வெளியில நடந்தா கூட ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாங்க. ஒரு யூனிவர்சிட்டி உள்ளவே, அதான் அண்ணா யூனிவர்சிட்டி உள்ளவே இவ்வளவு மோசமா நடக்குதுன்னா இது எங்க போய் சொல்றது நம்ம?
இல்ல, இந்த பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட செ- செஞ்ச நபர் வந்து திமுகவை சார்ந்தவர். அவர் திமுக இளைஞர் அணியில ஒரு முக்கிய பொறுப்புல இருக்காருன்னு அண்ணாமலை அவர்களும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
இல்ல, அது அது அதுதான் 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 திமுகல திமுகவுல இன்னைக்கு சேர்றதுக்கு அடிப்படை தகுதியா அவங்க இந்த மாதிரி வன்கொடுமை செய்யறது, கஞ்சா விற்கிறது, மற்ற போதைப் பொருட்களை விற்கிறது, கொலை பண்றது, கொள்ளடிக்கிறது, திருடுறது, ராபரி பண்றது, செயின் இருக்கிறது, ஊழல் பண்றது, கரப்ஷன் செய்யறது, இந்த மாதிரி தான் அவங்க குவாலிபிகேஷன்ஸ் தான் வச்சிருக்கிறாங்களோ என்னமோ அப்படின்னு சொல்லி மக்களுக்கு சந்தேகம் ஏற்படுதுங்க. இன்னைக்கு தமிழகத்துல நடக்கக்கூடிய பல்வேறு குற்றச்செயல்கள்ல ஒன்னு ரெண்டு பேர் தான் கைது பண்ணப்படுறாங்க. அப்படி கைது பண்ணக்கூடிய ஆட்கள்லயும் பாத்தீங்கன்னா நிறைய பேரு திமுக காரங்களா இருக்கிறான். பத்திரிகையில செய்தி வருது, நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் செய்தி வருது, இந்த ஆள் வந்துட்டு திமுக மாணவர் அணியில இருக்கிறதா செய்தி வந்துட்டு இருக்கு. உதயநிதி ஸ்டாலின் கூட அவர் போட்டோ எடுத்திருக்கிறாரு, அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் கூட வந்துட்டு அவர் போட்டோ எடுத்திருக்கிறாரு. அவர் மொபைல்ல போலீஸ் வந்துட்டு சீஸ் பண்ணி பார்க்கும் பொழுது உள்ளுக்குள்ள இந்த போட்டோஸ் எல்லாம் இருந்திருக்குங்க. ஏதோ சாதாரணமா எங்க இருந்தே போடப்படல, அவர் மொபைல்ல இருந்தே போட்டிருக்கிறான். இரண்டாயிரத்தி பன்னெண்டுலயே இந்த மாதிரி ஒரு பாலியல் குற்ற வழக்குல இவரு பேரு சேர்க்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே குற்றச்செயல ஈடுபட்ட அந்த மனிதர் மேல கிட்டத்தட்ட பதினஞ்சு வழக்குகள் இருக்கிறதா தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. சாதாரணமா பேஸ்புக்லயோ ட்விட்டர்லயோ ஒரு பதினெட்டு இருபது வயசு பையன் ஒரு ட்வீட் போட்டாவோ ஒரு போஸ்ட் போட்டாவோ நைட்டோட நைட்டா வீடு போய் மிட் நைட்ல அரெஸ்ட் பண்ணக்கூடிய இந்த திமுக காவல்துறை பதினஞ்சு வழக்குகள் இருக்கக்கூடிய ஒருத்த மேல அதுவும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே பாலியல் வன்கொடுமை விஷயத்துல ஈடுபட்ட ஒரு அயோக்கிய மேல ஏன் வந்துட்டு இன்னும் முறைப்படியான நடவடிக்கை எடுக்காம இருக்கு? அப்ப இவங்க உதயநிதி ஸ்டாலின் கூட குளோஸா இருக்காரு, திமுக அமைச்சர் கூட குளோஸா இருக்காருங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரி நீங்க எந்த நடவடிக்கையும் எடுக்காம விடுறீங்க. அதனாலதான் திரும்ப திரும்ப இந்த மாதிரி குற்றச்செயல ஈடுபடுறான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே இவ்வளவு மோசமான செயலில் ஈடுபட்ட இந்த அயோக்கியன் அப்பவே வந்துட்டு முறைப்படி சட்டப்படி தண்டிக்கப்பட்டிருந்து ஜெயில இருந்திருந்தானா இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கக்கூடிய அந்த மாணவிக்கு இவ்வளவு மோசமான ஒரு விஷயம் நடந்திருக்குமாங்க? இதுக்கு காரணம் என்ன? அப்ப திமுக காரணம் தான். பதினஞ்சு வழக்குகள் அவன் மேல இருந்தாலும் கூட பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட அவன் இந்த மாதிரி பாலியல் குற்றச்சாட்டுல ஈடுபட்டிருந்தாலும் கூட, பாலியல் வழக்குல பாலியல் மோசமான விஷயத்துல ஈடுபட்டிருந்தாலும் கூட அவங்க நீங்க கண்டுக்காம ஃப்ரீயா வந்துட்டு சொசைட்டில சுதந்திரமா அலைய விடுவீங்க அப்படின்னா மக்களுக்கு பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள முதல்ல எப்படி சார் போக முடியும்? தகவல் எல்லாம் வந்துட்டு இருக்கு. இவனுக்கு ஏற்கனவே ரெண்டு பொண்டாட்டியான், திமுக இருக்கிறதுக்கு ரொம்ப தகுதியான ஆளு நினைக்கிறேன். ஏற்கனவே ரெண்டு பொண்டாட்டி, அதெல்லாம ஏற்கனவே நிறைய பேர் மேல நிறைய பெண்கள் மேல இந்த மாதிரி விஷயத்த பண்ணிருக்கிறான். ஒரு news சேனல்ல செய்தி வருது, இவன் அடிக்கடி அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள போய் அங்க பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறிப்பதை வழக்கமா வச்சிருக்கிறான். தொடர்ந்து இந்த மாதிரி வந்துட்டு இருக்குன்னா ஏன் எவ்வளவு தைரியம் அவனுக்கு? நம்ம தான் உதயநிதி ஸ்டாலின் கூட குளோஸா இருக்கமே, மு க ஸ்டாலின் அரசாங்கம் நம்மள ஒண்ணும் பண்ணாது, திமுக அமைச்சர் சைதாப்பேட்டை சேர்ந்த நம்ம பகுதியை சார்ந்த நம்ம சைதாப்பேட்டை அமைச்சர் நமக்கு உறுதுணையா இருப்பாரு, ஆதரவா இருப்பாரு, நம்மள ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிற தைரியத்துல தொடர்ந்து இந்த மாதிரி வந்துட்டு பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயே இந்த மாதிரி மோசமான காரியத்திலே ஈடுபட்டுக்கிட்டு வரான். இது உதயநிதி ஸ்டாலினும் திமுக அரசாங்கமும் கொடுக்கக்கூடிய தைரியத்துல தான் அவன் இந்த மாதிரி செஞ்சிருக்க முடியுது. வெறும் முப்பத்தி ஏழு வயசு பையன், அதுக்குள்ள பாத்தீங்கன்னா பதினஞ்சு வழக்கு வந்திருக்கு. அதுல பெரும்பாலும் பார்த்தோம்னா பாலியல் சம்பந்தமான வழக்குகள்னா இது ஒரு தொழிலா வச்சிருக்கிறான். அப்படிப்பட்ட ஆளு எப்படி சார் நீங்க கூட நெருக்க விடுவீங்க? எனக்கு இது உங்களுக்கு அவனை பத்தி தெரியாதுங்க, சாதாரண ஆளை நினைச்சோம். அப்படி சாதாரண ஆளா இருந்தா நீங்க போட்டோ எடுக்க அலோவ் பண்றதை புரிஞ்சுக்க முடியுது. ஏற்கனவே அவன் மேல பாலியல் குற்றச்சாட்டு உள்ளிட்ட பதினஞ்சு வழக்குகள் இருக்கு சார். இது எப்படி அமைச்சருக்கு தெரியாம இருக்கும்? எப்படி வந்துட்டு இவன் உதயநிதியை போய் அவ்வளவு சாதாரணமா சந்திச்சு போட்டோ எடுக்க முடியும்? திமுக அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இந்த நம்பிக்கையில தான், அந்த தெம்புல தான் இந்த திமுக காரன் திமுகவுல மாணவரணியில இருக்கிறானா. அந்த மாணவர்கள இருக்கக்கூடிய திமுக காரனுக்கு இவ்வளவு தைரியம் வந்தது திமுக அரசாங்கம் கொடுக்கக்கூடிய தெம்பு தான். முப்பத்தேழு வயசுல என்ன மாணவர் அணி? ஸ்டாலின் அறுபது வயசு வரைக்கும் இளைஞர்ல இருந்த மாதிரி முப்பத்தேழு வயசுல இவனை நீங்க மாணவர் அணியை போட்டு வச்சிருக்கீங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வந்துட்டு அவன் பாலியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபட்டு வந்ததால அந்த துணிச்சல் வந்துட்டு உச்சக்கட்டமா அண்ணா யூனிவர்சிட்டி உள்ளவே போய் இந்த மாதிரி பண்ண வச்சிருக்கு. அதுவும் வீடியோ எடுத்து மிரட்டி இருக்கான். இன்னும் அதுல ஒரு தகவல் வருது, ஏதோ ஒரு சாருக்கும் நீ அட்ஜஸ்ட் பண்ணணும்னு சொல்லி மிரட்டி இருக்கிறான். அதனாலதான் அந்த பெண் குழந்தை வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கான்னு நம்ம தெரிய வருது. யார் அந்த சாருங்கிறதையும் கண்டுபிடிக்கணும். அதுல திமுக சார்ந்த யாராச்சுமா இல்ல வேற யாராச்சும் சாரா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். திமுக காரங்களால இன்னைக்கு தமிழகத்துல பல்வேறு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கே பாருங்க செய்தி வந்திருக்குது, கடலூர்ல வந்துட்டு ஃபேமிலியோட குளிக்க போன ஒரு அஞ்சாறு பேரு, அவங்கள மூன்று பேரு சேர்ந்து அவங்க பிரச்சனை பண்ணிருக்கிறான், பாலியல் ரீதியா தொந்தரவு கொடுத்திருக்கிறான். இன்னொரு பெண் வந்துட்டு போலீஸ்ல ஒருத்தனை பத்தி குற்றச்சாட்டை வச்சும் கூட கமிஷனரே அரெஸ்ட் பண்ண சொல்லி கூட அந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு அவனை தப்பிச்சு போட விடுறாராம். யாருக்கு சார் நீங்க ஆட்சி நடத்துறீங்க? நீங்க பொதுமக்களுக்கு ஆட்சி நடத்தாம உங்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இல்ல லஞ்சம் ஊழல் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு மட்டும்தான் ஆதரவா இருந்தீங்கன்னா தமிழக மக்கள் என்னதான் ஆவாங்க?
திமுக ஒருபோதும் தொடர்ந்து இரண்டு முறை ஜெயிச்சதில்லை. இந்த முறை கண்டிப்பா அவங்க போட்டியிடக்கூடிய அத்தனை தொகுதியிலையும் டெபாசிட் தான் இழப்பாங்க. ஏன்னா மக்கள் எல்லாம் அவ்வளவு கொதிச்சு போயிருக்கிறாங்க. இதுல உயர்கல்வித்துறை அமைச்சர் சொல்றாரு, வழக்கு பதிவு செஞ்ச செஞ்சு கொஞ்ச நேரத்திலேயே வந்துட்டு அரெஸ்ட் பண்ண பெருமை ஸ்டாலினை சேருன்றார். இதுல என்ன பெருமை உங்களுக்கு நன்றி கிடக்கு? ஒரு மாணவியை பல்கலைக்கழக வளாகத்திலேயே ஒரு திமுக காரன் போயிட்டு கற்பழிச்சிருக்கிறான், மிரட்டி இருக்கான், வீடியோ எடுத்திருக்கிறான், வெளில ரிலீஸ் பண்றேன்னு சொல்லியிருக்கிறான், இன்னொருத்தர் கூட அட்ஜஸ்ட் பண்ண சொல்லியிருக்கிறான். அப்படிப்பட்ட குற்ற குற்றவாளியை நீங்க அரெஸ்ட் பண்ணதுல என்ன ஸ்டாலினுக்கு பெருமை இருக்கு? என்னோட ஆட்சியில பெண்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை, பாதுகாப்பா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது பெருமை சார். பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயே இவ்வளவு மோசமான விஷயத்தை நடந்திருக்கு விஷயம் நடந்திருக்கு. ஆதாரபூர்வமா போய் அந்த பெண் குழந்தை வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்த அப்புறம் வேற வழியே இல்லாம அரெஸ்ட் பண்ணிவிட்டு இந்த பெருமை ஸ்டாலினை சேருன்னா கொஞ்சமாவது வெக்கம் இல்ல திமுக அமைச்சர்களுக்கு? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க? இவங்களோட வார்த்தைகள் ஒன்று ஒன்றையும் கேட்டு தமிழக மக்கள் அத்தனை பேரும் கொதிச்சு போயிருக்கிறாங்க. குறிப்பா தமிழக இளைஞர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் அத்தனை பேரும் உதயநிதி மேலையும் ஸ்டாலின் மேலையும் திமுக மேலவும் மிகப்பெரிய கோபத்துல இருக்காங்க. இந்த கொந்தளிப்புங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தெரியுதா இல்லையான்னு பாருங்க. திமுக காரன் ஒருத்தன் ஓட்டு கேட்டு போக முடியாது, மக்கள் எல்லாம் காரி துப்புவாங்க சார், கொதிச்சு போயிருக்கிறாங்க. அவங்க வீட்டு பெண்களுக்கு ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா இப்படி இருப்பாங்களா? நடக்க விடுவாங்களா? திமுக காரன் குடும்பம் விட்டு நல்லா சேஃப்டியா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும். தமிழக மக்கள், கல்லூரி மாணவ மாணவிகள்லாம் இவ்வளவு கஷ்டப்படணுமா? இது மிகவும் வன்மையான கண்டனத்துக்குரிய செயல். ஏதாச்சும் ஒண்ணு மணிப்பூர்ல எங்கேயோ ஒண்ணு விஷயம் நடந்துச்சுன்னா மணிப்பூர் மணிப்பூர்னு கத்தக்கூடிய இந்த திமுக காரன் இங்க நம்ம மாணவிக்கு நம்ம பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள இவ்வளவு மோசமா நடந்திருக்குது, அது குறித்து எத்தனை திமுக காரன் அமைதி கேட்கறான்? இன்னைக்கு ஸ்டாலின் ஏதோ ஒரு பெரியவரோட
இல்ல, கனிமொழி அவர்களே இதுக்காக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்கல்ல.
இல்ல என்ன அவங்க பாருங்க, சும்மா அப்படியே பூசுன மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. மணிப்பூர்னா எவ்வளவு கொந்தளிக்கிறாங்க. மணிப்பூருக்கு நீங்க போயிருக்கீங்களா மேடம்? இல்ல திமுக வேற யாராச்சும் அங்க போயிருக்கீங்களா? நான் போயிட்டு வந்தேன், அங்க உள்ள சூழ்நிலை என்னன்னு எனக்கு தெரியும். ஆனா சும்மா இல்லாத ஒரு விஷயத்த பெருசா ஊதி ஊதி பேசுறது. ஆனா இங்க தமிழகத்துல இவ்வளவு விஷயம் நடந்தாலும் சும்மா ஒரு சாதாரண பேச்சுக்கு கண்டனங்கிற ஒரு பேர்ல செஞ்சுட்டு போறது. இந்நேரம் அவனை பிடிச்சி நான் நான் என்னைக்குமே சட்டப்படிதான் ஆட்சி நடக்கும்னு நினைக்கிறேன். ஆனா பெண்களுக்கு எதிரான பிரச்சனை நடக்கும்போது உச்சபட்சமா உடனே என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும் சார். அப்பதான் அடுத்தவனுக்கு பயம் வரும். இந்த மத்த பொதுமக்களுக்கு பயம் வந்து பொதுமக்கள் எவனாச்சும் தப்பு செஞ்சா கூட கொஞ்சம் ஒழுங்கா இருக்கான் சார். இந்த திமுக காரனுக்கு மட்டும் பயமே இருக்க மாட்டேங்குது. அதனாலதான் வந்துட்டு பத்து பதினஞ்சு வழக்கு நான் தான் மேல இருந்தாலும் கூட நம்ம தான் உதயநிதி கூட போட்டு எடுத்திருக்கிறோமே, இதை வச்சே நம்ம பாத்துக்கலாம் அப்படிங்கிற தைரியத்துல மென்மேலும் வந்துட்டு யூனிவர்சிட்டி உள்ளேயே போயிட்டு இவ்வளவு பண்ணிருக்கிறான். யூனிவர்சிட்டி உள்ள என்ன சார் பாதுகாப்பு இருக்கு? இப்ப இவன் இவனுக்கு யூனிவர்சிட்டிக்கு என்ன சார் சம்பந்தம்? இவனை எப்படி சார் உள்ள அலோவ் பண்ணீங்க? ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் டீச்சரை ஸ்கூல் உள்ள போயிட்டு ஒரு முட்டா பையன் அங்க கத்தியால குத்தி கொன்னான். ஸ்கூல்ல உங்களால ஒரு வாட்ச்மேன் போட முடியாது. அண்ணா யூனிவர்சிட்டி தான் சார் இன்னைக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய நம்பர் ஒன் யூனிவர்சிட்டி. அந்த யூனிவர்சிட்டிக்கே நீங்க ப்ராப்பரா பாதுகாப்பு கொடுக்க முடியல. கண்டவன்லாம் உள்ள விடுறீங்க, அவன் உள்ள போய் மாணவியை கற்பழிக்கிறான் அப்படின்னா என்ன பாதுகாப்பு இருக்கு மாணவ மாணவிகளுக்கு? ஹாஸ்டல்ல தங்கி இருக்கக்கூடிய மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் என்ன பாதுகாப்பு இருக்கு? நானே ஒரு பேர பேராசிரியரா அந்த விஷயத்தை கேள்விப்பட்டு ரொம்ப பதறி போயிட்டேன். எத்தனையோ பேரண்ட்ஸ் வந்துட்டு தன்னோட பெண் குழந்தைகள் ஹாஸ்டல்ல தங்கி இருக்கிறா, பாதுகாப்பா இருக்கிறா அப்படின்னு நினைச்சுதானே கொஞ்சம் சந்தோஷமா வந்துட்டு தங்க வச்சு அவங்க பாட்டுக்கு கவலை இல்லாம இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய அத்தனை பெண் குழந்தைகளோட தாய்மார் பெற்றோர்கள் என்ன நினைப்பாங்க? நம்ம புள்ள படிக்குதோ படிக்கலையோ பரவாயில்லப்பா, பாதுகாப்பா இருக்கட்டும் சொல்லி வெளில அனுப்ப தயங்குவாங்களா, தயங்க மாட்டாங்களா?
இல்ல, இதுல இன்னொரு சம்பவம், இந்த சம்பவத்தை திமுக எப்படி திசை திருப்ப முயற்சிக்கிறாங்கன்னாக்க, அந்த பெண் வந்து அந்த ஆண் நண்பரோட தனியா இருந்தாங்க அப்படின்ற ஒரு நியூஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ண முயற்சிக்கிறாங்க.
ஏங்க, பையனும் பொண்ணும் காலேஜ்ல பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப இயல்பான விஷயங்க. இன்னைக்கு திமுக என்ன நினைச்சிட்டு இருக்கு? திமுக காரன் வந்துட்டு அயோக்கியத்தனம் யாருக்கும் தெரியாம வெளில செய்வான். வனவாசத்துல கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் திமுக தலைவர்கள் உட்பட திமுக காரங்க என்னென்ன அயோக்கியத்தனம் பண்ணான் பெண்கள் விஷயத்துங்கிறத டீட்டெயில்டா வந்துட்டு பதிவு பண்ணி வச்சிருக்கிறாரு. அந்த மாதிரி திமுக காரன் வந்துட்டு வெளில தெரியாம ஏதாச்சும் பண்ணிட்டு இருப்பான். மற்றபடி மாணவர்கள்லாம் இல்ல, ஒரு மாணவரோ மாணவியரோ கல்லூரியில வந்துட்டு பேசிட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப இயல்பான விஷயம். நம்ம லிபரல் சொசைட்டில வாழ்ந்துட்டு இருக்கோம் சார். அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படி அவ்வளவு பெரிய குற்றமா? பேசிக்கிட்டு இருக்கிற ரெண்டு மாணவ மாணவியர் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க, அதுல போய் மாணவனை அடிச்சு விரட்டிட்டு ஒருத்தன் ஒரு பெண்ணை மிரட்டி போஸ்ட் பண்ணி ரேப் பண்றான் அப்படின்னா நீங்க மாணவ மாணவியர் மேலேயே குற்றம் சொல்லுவீங்க? திமுக காரன் உங்களது கையாளாக தானே சார். உங்க கட்சிக்காரனை நீங்க ஃப்ரீயா அவுத்து விட்ட மாடு மாதிரி அவனை வந்துட்டு அவுத்து விட்டுருக்கீங்க. அவன் தப்பு பண்ணதுக்கு நீங்க அந்த மாணவி மேலேயும் மாணவர் மேலேயும் குறை சொன்னீங்கன்னா என்ன நியாயம் இது? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க ஒழுங்கா ஆட்சி செய்ய தெரியல, போலீஸ் உங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்க தெரியல, உங்க கட்சிக்காரனை ஒழுங்கா நல்லவனா வச்சிருக்க தெரியல, இல்ல அவன் குற்றம் செஞ்சானா அவனை தூக்கி உள்ள போட தெரியல. நீங்க அத்தனை அயோக்கியத்தனமும் பண்ணிட்டு அந்த மாணவி மேல குறை சொன்னீங்கன்னா கொஞ்சமாவது உங்களுக்கு மனசாட்சி இருக்கா இல்லையா? இது என்னைக்குமே யாரு விக்டிமா இருக்கீங்களோ இருக்காங்களோ அவங்கள போயிட்டு நீங்க குறை சொல்றது ரொம்ப ஒரு மோசமான மனநிலை. திமுகவை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம்.